அப்படியே இல்லை. அண்ணா இங்க இங்க
இன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர்ப்பு நாளில் மனு அளிக்க வந்திருக்கிறோம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டத்தில் இருக்கக்கூடிய ஒத்தத்தட்டு கிராமத்தில் அருள்மிகு உத்தம நாச்சியப்பன் திருக்கோயில் உள்ளது. இந்த திருக்கோயிலுக்கு பூசாரிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு ஐந்து நபர்கள் பெயரில் திருக்கோயில் சொத்து பதிவாகி இருக்கிறது. அந்த சொத்தில் அறுபத்தி ஓரு சென்ட் பாக பிரிவினை மாதிரி சட்டவிரோதமாக பரிவர்த்தனை செஞ்சு ரெட்டியார் சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சிபுரம் ஊராட்சி ஒன்றிய ஊராட்சி அந்த இதுல பஞ்சாயத்து தலைவர் அதிமுக பிரமுகர் கணேஷ் பிரபு அப்படிங்கிற நபர், அவங்களுடைய மனைவி திருமதி செல்வி என்கின்ற ஒரு அரசு பள்ளி ஆசிரியை. அந்த அரசு பள்ளி ஆசிரியை காமாட்சிபுரம் ஸ்கூல்ல வேலை செய்யறாங்க. அவங்க இந்த கோயிலுக்கு உத்தம நாச்சியப்பன் கோயிலுக்கு சொந்தமான சொத்தை பூசாரிகள் பெயர்ல இருக்கக்கூடிய சொத்தை ரெண்டு சொத்தை வந்து ரெண்டு மூணு பரிவர்த்தனை பண்ணி சட்ட ரீதியா தப்பிக்கிறதுக்கு தான் தப்ப மறைக்கிறதுக்கு மேலும் மேலும் தப்பு செஞ்சிருக்காங்க. அவங்க பெயர்ல சொத்து வாங்கியிருக்காங்க. திருமதி செல்வி அந்த ஆசிரியை, கணேஷ் பிரபுங்கிற அந்த ஊராட்சி தலைவருடைய அப்பா பழனிசாமி அவர் பெயருக்கு திரும்ப சொத்தை பெயர் மாற்றம் செய்யறாங்க. முதல்ல இது கோயில் சொத்து வாங்கினது தப்பு, கோயில் சொத்தை மோசடியா பதிவு செஞ்சது ரெண்டாவது தப்பு. மூணாவது அரசு இருக்கக்கூடிய அரசு பதவியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய ஊராட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு கணேஷ் பிரபு அவங்க மனைவி பெயர்ல பதிவு செஞ்சு அவங்களுடைய அப்பா பெயர்ல மாற்றம் செஞ்சதெல்லாம் முழுக்க முழுக்க சட்டவிரோதம். எங்களுடைய கோரிக்கை இன்னைக்கு ஆட்சியர்கிட்ட கோயில் சொத்தை முறைகேடாக விற்பனை செய்ததுக்கு அந்த பதிவை ரத்து செய்யணும். ரெண்டாவது, அரசு ஊழியர் ஒரு சொத்து வாங்குறாருன்னா அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவிச்சு சொத்து வாங்கணும். அப்படி வாங்கல, அது சம்பந்தமா விசாரிக்கப்படணும். அந்த அம்மா வந்து சட்ட ரீதியா நடவடிக்கை எடுக்கப்படணும். மூணாவது, முறைகேடாக இந்த பதிவுக்கு காரணமாக தன்னுடைய அரசியல் ஆளுமையை அதிகார பலத்தை காண்பித்த திரு கணேஷ் பிரபுங்கிற அந்த ஊராட்சி தலைவர் காமாட்சிபுரம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் ஆட்சியத்தை கொடுக்க வந்திருக்கோம். அது மட்டுமல்லாது டிசிபிலையும் கொடுக்க போறோம். இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர்கிட்ட நாங்க புகார் புகார் கொடுக்க போறோம். சட்டத்தின் வடிவத்துல நாங்க புகார் கொடுக்கிறோம். நடவடிக்கை எடுக்கப்படும் நாங்க நம்புறோம். இல்லாத பட்சத்துல நாங்க ஒட்டுமொத்தமாக அந்த ஊர் மக்களை திரட்டி கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்பதற்கு இந்து தமிழர் கட்சி அந்த ஊராட்சி தலைவருடைய ஊராட்சி அலுவலகத்தை நாங்க முற்றுகையிடுவோங்கிற செய்தி பதிவு செஞ்சுக்கிறோம்.
கல்வித்துறை.
கல்வித்துறை வந்து இந்த திருமதி செல்விங்கிற இந்த ஆசிரியை எப்படி சொத்து வாங்கினாங்கிற விஷயத்த வந்து நம்ம விசாரிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். என்ன சொல்றாங்கன்னா, சொத்து வாங்கினாங்க சார், அவங்க மாமனார் வேலை விட்டுட்டாங்க சார், இதை எப்படி செந்தில் பாலாஜி லஞ்சம் வாங்கினார் சார், வாங்கினவர்கிட்ட திரும்ப கொடுத்துட்டாங்கிற கதை மாதிரி இந்த கதை நடந்திருக்கு. முழுக்க முழுக்க அதிகார துஷ்பிரயோகம். இந்த அதிமுகவுடைய ஊராட்சி தலைவர் கணேஷ் பிரபு, அவங்களுடைய மனைவி, அவங்களுடைய குடும்பத்தார்களுக்கு அந்த ஊர் மக்கள் அஞ்சுறாங்க. நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்க நாங்க நீதி கேட்டு வந்திருக்கோம்.
ஒரு ஊர்ல நான் ஏற்கனவே ஒரு மேல நிறைய புகார் இருக்கு கணேஷ் பிரபு மேல. நூறு நாள் திட்டம்லாம் முறைகேடு நடக்காது.
சார், நான் அவர் மேல ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கு. நூறு நாள் வேலையிலேயே அந்த ரெக்கார்டுல சில பேரை வர வைக்கிறது, வராத பல பேருக்கு பணத்தை எடுத்துக்கிறாங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. நேத்து கூட ஏதோ ஒரு எல்லப்பட்டிங்கிற அந்த கிராமம், அவங்க ஊரை பஞ்சாயத்து சார்ந்தது, இந்த சோலார் விளக்கு போடுவது சம்பந்தமாக ஒரு புகார் தெரிஞ்சு மக்கள் வந்து அங்க புகார் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து நான் வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிமுக பொதுச்செயலாளர் நான் வேண்டிக்கிறது, அதிமுக என்பது இந்த பஞ்சாயத்துல அபகரிப்பு திமுகவா இருக்கு. ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில இருக்கிறார். ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். கட்சியில இருக்கக்கூடிய ஐயா எடப்பாடியார் அதிமுக பிரமுகர் இந்த கணேஷ் பிரபு மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்கணும், எடப்பாடி நடவடிக்கை எடுக்கணும். எவர் தவறு செய்தாலும் நாங்க தப்புங்கிற சுட்டி காட்டுறோம். ஆகவே நாங்க நீதி கேட்கிறோம்.